உலகின் பிரம்மாண்ட விமான நிலையம் விரைவில். யூடியூபின் முதல் வீடியோ இதுதான். 127 வயதில் யோகா செய்து விழிப்புணர்வு. உலகை கலக்கிய டாப் 10 கேங்ஸ்டர் திரைப்படங்கள். உலகின் பிரம்மாண்ட விமான நிலையம் விரைவில். துபாயில் உலகின் மிகப்பெரிய விமான நிலையத்தின் கட்டுமான பணிகள் தொடங்கியுள்ளது. அல் மக்தூம் சர்வதேச விமான நிலையம் என்ற பெயரில் 26 கோடி பயணிகளை கையாளும் வகையில் ரூபாய் 2.9 லட்சம் கோடி செலவில் உருவாகிறது. 70 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் 5 ஓடுபாதைகளுடன் 400 விமானங்கள் நிறுத்தும் வகையில் அமைக்கப்படுகிறது. மேலும் புதிய விமான நிலையம் தற்போதைய விமான நிலையத்தை விட 5 மடங்கு பெரியது என்பது குறிப்பிடத்தக்கது. 127 வயதில் யோகா செய்து விழிப்புணர்வு. சர்வதேச யோகா தினம் வரும் ஜூன் 21ஆம் தேதி கடைபிடிக்கப்படுகிறது. இதற்கு முன்னதாக பத்மஸ்ரீ விருது பெற்ற யோகா குரு SwamiSivananda யோகா செய்து பொதுமக்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். அவருக்கு வயது 127. 127 வயதை கடந்த அவர் சிரமம் இன்றி யோகா செய்யும் வீடியோ இணையத்தில் வெளியாகி வைரலாகி வருகிறது. அவரைப் போலவே யோகா செய்து நீண்ட காலம் வாழ பலரும் விருப்பம் தெரிவித்து வருகின்றனர்.
Yeah, shirt.
Thank you so much, Babaji. We are indeed very, very grateful to you and indebted to you.
உலகை கலக்கிய டாப் 10 கேங்ஸ்டர் திரைப்படங்கள். நிழல் உலக தாதா கதைக்களத்தை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்படும் படங்களுக்கு ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பு உண்டு. அது போன்ற கதையம்சத்தோடு உலக அளவில் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்ற டாப் 10 படங்களை தெரிந்து கொள்வோம். 1 காட் ஃபாதர், 2 அமெரிக்கன் கேங்ஸ்டர், 3 தி அன்டச்சபிள்ஸ், 4 குட் பெல்லாஸ், 5 டேனி பிராஸ்கோ, 6 ஸ்கார்பேஸ், 7 கேசினோ, 8 தி டிபார்ட்டட், 9 பல்ப் பிக்சன், 10 Once Upon a Time in America. யூடியூபின் முதல் வீடியோ இதுதான். சமூக வலைத்தளங்களில் முக்கிய அங்கம் வகிப்பது யூடியூப். இது பொழுதுபோக்கை தாண்டி வேலை வாய்ப்பை உருவாக்கி தந்து பலருக்கு வாழ்வாதாரமாகவும் மாறியுள்ளது. இந்த நிலையில் யூடியூபின் முதல் வீடியோ பதிவேற்றப்பட்டு 19 ஆண்டுகளை கடந்துள்ளது. 19 நொடிகள் கொண்ட அந்த வீடியோவில் யூடியூபின் இணை நிறுவனரான ஜாவெட் கரீம் கலிபோர்னியாவில் உள்ள சான் டியாகோ ஜூவில் இருந்து யானைகளின் முன்பு நின்றபடி அந்த வீடியோவில் அவர் பேசியிருப்பார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.